மீமிசலில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக இரத்த தான முகாம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் மீமிசல் தமிழக வெற்றிக் கழக அலுவலகத்தில் புதுக்கோட்டை மத்திய மாவட்ட செயலாளர் பர்வேஸ் பிறந்தநாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த இரத்த தான முகாமை ஆவுடையார்கோவில் ஒன்றிய இணைச் செயலாளர் முகமது ஹாரிஸ் ஏற்பாட்டில் நடைபெற்றது. ஆவுடையார்கோவில் ஒன்றிய செயலாளர் வீரசேகர் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் ஆண்ட்ரூஸ் பாண்டியன், முகமது ராவுத்தர், அயூப்கான் மற்றும் தமிழக வெற்றிக்கழக அறந்தாங்கி நிர்வாகிகள் சேகர், அஜீஸ் மற்றும் வகாப், சிவலிங்கம், துரைமாணிக்கம், ராமநாதன், அப்துல்லா, மருத்துவர்கள், செவிலியர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதில் 50க்கும் மேற்பட்டோர் இரத்த தான முகாமில் ஈடுபட்டு ரத்தம் வழங்கினர்.
கூடல.